ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சப்பாத்தி முட்டை புருஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு 4-5 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதை எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது சீக்கிரம் நல்லா வதங்கிடும். குருமா என்றைக்கும் வைக்க முடியலன்னா என்னைக்காவது சட்டுன்னு செய்யணுன்னா இந்த புருஜி செய்யலாம். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் வேண்டாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பெப்பர் பொடி அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா அதை சுருள வதக்குங்க. வதக்குனா தான் நமக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புர்ஜி. சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் சீஸ் வச்சு கூட அதை ரோல் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு எக் எடுத்திருக்கேன். அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உடனே கிளறக்கூடாது. அது கொஞ்சம் அது பாயில் ஆகணும், வேகணும். அந்த வெந்துருச்சு பார்த்தீங்களா? வெந்த பிறகு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டோன்னே புர்ஜி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? மல்லித்தழை தூவி விட்டு இறக்கினா புர்ஜி ரெடி. அதுக்கிடையில் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்குவோம். சப்பாத்தியை வாட்டிக்கணும். சப்பாத்தி நல்லா வாட்டிட்டு இதில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்கு சீஸ் போட்டு ரோல் பண்ணி கூட கொடுக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி முட்டை.